வேத தாளங்கள் விளங்க வேத மந்திரங்கள் ஒலிக்க கசமாடசாமியினுடைய மகா குடவிளக்கு திருநாள். விண்ணை நோக்கி உள்ள அந்த விமான கோபுரத்திற்கு மேலே, விண்ணை நோக்கி உள்ள விமான கோபுரத்திற்கு மேலே நம் குலதெய்வம் கசமாட சாமிக்கு மகா அனைத்து பக்தர்களும் செய்யப்படுவதற்கும் புனித தீர்த்தம் கிடைக்கப்படும். அதனைத் தொடர்ந்து யாகசாலை முன்பாக கசமாட சாமியினுடைய திருவுருவம் பொறிக்கப்பட்ட வேத தாளங்கள் விளங்க வேத மந்திரங்கள் ஒலிக்க கசமாடசாமியினுடைய மகா குடவிளக்கு திருநாள். விண்ணை நோக்கி உள்ள அந்த விமான கோபுரத்திற்கு மேலே.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். கணானாம் துவாரோதயம் பவாமஹே பிங்கவிஹிராவஸ்ரசவாம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான ஸ்ருண்வன்னோதிவிஸ்ரீதசாசனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நம. குரவே சர்வலோகானாம் பிடஜே பவரோயிராம் ஹுதஜே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தஜே நம. சத்குருச்சரணாரவிந்தாभ्यां நம. ஓம் ஆதர்தாரோதே சமசృజோ விஹானே த்வாவர்ணாः பத்பதானாம் ஹராம்ணாः மாஹாம் தாமி द्रभर्वधं विहाद्वाः रेझाधारः हाव यद्धार वाहन् याहो आबन्धैराः हरिभाय भयोराः भो भाय महाद्वाहैः श्रियेवहरेधे नभाहिराः हरिधान्वे राधाः आहायिधाः वयोभिः आहान्धैर् हरिभायः वाह माद्वाः खेण्डे वरुणावासिधाः वाह आधेः धन्वेवताः हीदाः महागणपतये नमः। सुब्रह्मण्यस्वामिने नमः। इदाः मे विष्णोः बीजक्राः माये त्राये धारे त्वाधाय भाधाः शमोङ्गोः धामाः स्याः औहो वा ये हुले मयोल्लम्ब्यारुणभार्तवे नमः। ஓம்.
அண்ணா வணக்கம்ண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் கருப்பசாமி. எனக்கு TENKASI மாவட்டம், TENKASI தாலுகா, TENKASI நகராட்சி, கீழப்புலியூர்.
சரி சரி. நீங்கள் என்ன போஸ்டிங்கில் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தீங்க?
நான் வந்து பாரதிய ஜனதா கட்சியில் மாவட்ட செயற்குழு உறுப்பினராக இருக்கேன். என்னோட மனைவி இவங்க வந்து TENKASI நகராட்சி எட்டாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினராக இருக்காங்க.
சரி சரி சரி. நீங்கள் இந்த கோயிலுக்கு எத்தனை வருஷமாக வரீங்க?
எனக்கு இந்த ஊரில் கல்யாணம் ஆகி பதினேழு வருஷம் ஆச்சு. பதினேழு வருஷம் ரெண்டாயிரத்தி நாலில் கல்யாணம் நடந்துச்சு.
சரி
அதுலேருந்து இந்த ஊரில் வருஷம் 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 நடக்கக்கூடிய கோயில் திருவிழாக்கு, இந்த கோயில் திருவிழாக்கு அது போய் ரெண்டாவது முறையாக கும்பாபிஷேகம். கிட்டத்தட்ட பதினேழு இது ஒரு பத்தொம்போது பத்தொம்போது தடவை இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். இது போக இங்கே நடக்கக்கூடிய ஒரு சுப காரியங்கள், கல்யாணம், காது குத்து, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். உறவினர் அழைப்பாங்க. அதுக்கு நாங்கள் குடும்பத்தோடு வந்திருக்கோம்.
சரி. அது மாதிரி இப்போ இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது?
பொதுவாகவே நம்ம ஹிந்து மத கோயில்கள் போய் வழிபாடு பண்ணாலே மனசுக்கு ஒரு பெரிய திருப்தி இருக்கும்.
ஆமாம்.
அதுலேயும் இந்த குலதெய்வம் அந்த மாதிரி கிராம தெய்வ வழிபாடு வந்து ஒரு பெரிய திருப்தி கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம பொண்ணு கட்டின வீட்டில் ஒரு அவங்களோட குலதெய்வம் நம்ம வந்து வ வணங்கினால ரொம்ப ஒரு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கோயில் வந்து ஒரு சமுதாயம் மட்டும் இல்லை, ஒரு நாலு சமுதாயம் பாத்தியப்பட்ட கோயிலாக இருந்து நாலு பேரும் ஒற்றுமையாக இருந்து இந்த கும்பாபிஷேகம் ரொம்ப சிறப்பாக நடத்திருக்காங்க, நடந்துகிட்ருக்கு. அதுபோக வந்திருக்க அனை அனைவருக்குமே அன்னதான ஏற்பாடுலேருந்து மற்ற ஏற்பாடு எல்லாருமே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். இந்த கும்பாபிஷேகம் இவ்வளோ சிறப்பாக நடத்திட்டு இருக்க அந்த கோவில் நிர்வாகத்துக்காரங்களுக்கும், அப்புறம் இதை MAYURI TV நிர்வாகம் நேரடியாக ஒளிபரப்பு MAYURI TV நிர்வாகத்துக்கும் என்ன என்ன என் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பொன்னம்மாள்.
நீங்கள் இந்த உங்களுக்கு சொந்த ஊர் சிங்கம் சிங்கம்.
நாங்கள் ஆ SINGAMPATTI. ஆமாம்,
நீங்கள் நீங்களும் கோயிலுக்கு எத்தனை வருஷமாக
நான் பிறந்ததுலேருந்து இந்த கோயிலுக்கு வருவோம் போவோம்.
வந்துட்டு இருக்கீங்க?
இங்கே தான் எங்கள் ஊர் இதுதான் SINGAMPATTI.
உங்களுக்கு குல குலசாமியும் கசமாட சாமியும் கசமாட சாமியும்.
ஆமாம், குலசாமி க கசமாட சாமி. ஆமாம்.
அப்போது ரொம்ப நன்றி நன்றி. ஆ வணக்கம் வணக்கம். உங்கள் பேர் சொல்லுங்கள்.
கல்தக்குறிச்சி நம்பிராஜன், வெங்கடகிருஷ்ணபுரம் தெரு.
நீங்கள் சரி சரி சரி.
ஆமாம், பையன் மகன் வந்து ஐபிஎஸ்.
ஐபிஎஸ் இருக்காங்க.
ஆமாம், அவள் டெல்லியில் இருக்காப்புல டெல்லியில் இருக்காப்புல.
எங்கே இருக்கிறாங்க ஐபிஎஸ்? டெல்லியில் இருக்கிறாங்க. சரி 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 சரி
ஆமாம், கசமாட சாமி கோயிலுக்கு நாங்கள் அடிக்கடி வரக்கூடிய ஆள்.
சரி.
கோயிலுக்கு வந்துட்டு போனால் நல்லா கொஞ்சம் நல்ல இதாக இருக்குது.
ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷமாக நல்ல விஷயங்கள் நடக்குது.
ஆமாம், நல்லா இருக்குது. அதனால் அடிக்கடி நாங்களும் வருவோம். எல்லா ஃபங்க்ஷனுக்கும் இங்கே வந்து கலந்துக்கிட்டது.
சரி சரி.
ஆமாம்.
இப்போ ரெண்டு வருஷம் கழிச்சு கோயிலோட அந்த கும்பாபிஷேகம் நடக்குது, அந்த தருணம் உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது?
இல்லை, நல்ல மகிழ்ச்சி. நான் அடிக்கடி வருவேன். அந்த சொந்தக்காரங்கள்லாம் நிறைய இருக்காங்க.
சரி.
ஆம்பூர், TENKASI இவங்கெல்லாம் எனக்கு நிறைய சொந்தக்காரங்க இருக்காங்க.
ஆ
அவங்க ஃபங்க்ஷன் நடத்தினா கூப்பிட்டா கூப்பிட்டா வருவேன்.
சரி சரி.
வந்து கலந்துக்கிட்டு எல்லாம் ரொம்ப திருப்தியாக இருக்குது. வந்துட்டு போனால் நல்லா இதாக இருக்குது.
மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆமாம்.
இப்போ இந்த கோயிலில் உங்களோட பங்களிப்பு அப்படின்றது ஏதாவது ஒரு விஷயம்?
அது இனிமேல் தான் செய்யணும். ஆமாம், அது இனிமேல் தான் ஏற்பாடு பண்ணணும். என்ன?
சரி சரி சரி.
ஆமாம்.
இந்த கோயிலோட வரலாறு என்னன்றதாவது தெரியாதா?
அது தெரியாது, அதெல்லாம் தெரியாது. நான் சின்ன பிள்ளையிலே இந்த கோயில் பார்த்துருக்கேன்.
சரி சரி.
ஆனால் இப்போ வர வர நல்ல எல்லாருமே நல்லா ஒத்துழைக்காங்க.
ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, ஒரு ஒரு முயற்சியை எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். எல்லோரும் நல்ல முயற்சி எடுக்காங்க.
சரி சரி
மூணு ஊருக்காரங்களும் நல்ல முயற்சி எடுக்காங்க.
சரிங்க சார், நன்றிங்க அண்ணா.
ஆமாம். ஆ.
வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் கசமுத்து, ஊர் TENKASI.
சரி சரி. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஆமாம், என்னுடைய பேரும் கசமுத்து தான். எனக்கு KILAAMPUR சொந்த ஊர். ஆனால் எங்களுக்கு வந்து இது வழிபடுத்த தெய்வம்.
இந்த கோயிலுக்கு எத்தனை தடவை வரீங்க நீங்கள்?
எங்கே
இந்த கோயிலுக்கு எ- எ- எத்தனை வாட்டி வரீங்க நீங்கள்? எத்தனை தடவை வர?
மாதத்தில் ஒரு தடவை கோயிலுக்கு வருவாங்க. நம்ம கோயிலுக்கு வருவோம். கோயிலுக்கு வாரம் வாரமே நல்லா இந்த கோயிலை பொறுத்தவரை வாரம் வாரமே நல்லா செ செழிப்பாக இருக்கும். ஆமாம், சிறப்பாக இருக்கும். வாரம் வாரம்.
நீங்கள் எத்தனை தடவை கோயிலுக்கு வரீங்க?
நாங்கள் பிறந்ததுலேருந்து வந்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் இது குலதெய்வம்.
அப்போ உங்களுக்கு இது வந்து குலதெய்வம் தான். நீங்கள் இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும்?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ சாமியோட அருள் வந்து டைரெக்டாக கிடைச்ச மாதிரி உணர்ந்தோம்.
அது மாதிரி இப்போ அதாவது இப்போ எப்படின்னா அந்த கோயிலோட வரலாறு அப்படின்றது ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
அது அதான்.
ஆமாம், அதாவது வரலாறுன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து அத்தாளநல்லூர்லேருந்து வந்த சாமி.
ஆமாம்.
அத்தாளநல்லூர்லேருந்து இந்த சாத்துப்புறங்கிற இடத்துல வந்து நின்ற சாமி. ரெண்டு பேருடைய நிலையினால ஒரு சிவந்திப்பத்தேவர் வன்னியன் பேருங்கிற ரெண்டு பேரால் இந்த தெய்வம் வந்து இந்த இடத்துல நிலைநாட்டப்பட்டுச்சு. அதுலேருந்து ரெண்டு சமுதாயத்துக்கும் உட்பட்ட கோயில். ஆமாம், DEVAR சமுதாயம், யாதவர் சமுதாயம். ஆமாம், ரெண்டு சமுதாயமும் நிறைஞ்சு எப்போ எப்போதும் இணைஞ்சு செய்யக்கூடிய கோயில் இது. பெரும்பாலும் இதுதான் எனக்கு ஃபஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு அஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி எங்கள் முன்னோர்கள் கூட வந்த சாமி, அதுலேருந்து நாங்கள் வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். தாத்தா அப்பா அப்படி நான் அந்த வரிசைக்கு வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். ஆமாம்.
பேர் என்ன?
என் பேர் ராஜ், TENKASI.
உங்களுக்கு எந்த ஊர்?
TENKASI TENKASI. ஆமாம்.
நீங்கள் எத்தனை தடவை அந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்க?
நம்ம பிறந்ததுலேருந்து வந்துட்டு இருக்கோம். அப்பா தாத்தா காலத்துல நாலஞ்சு தலைமுறை நாங்கள் வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். ஆமாம். அவங்க சொல்லிக் கொடுத்து அதுபடி படி நாங்கள் வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். அவங்க அஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி முன்னோர்கள் கூட வந்த சாமி, அதை நாங்கள் குலதெய்வமாக வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். ஆமாம்,
எங்களுக்கு வழிபடுற தெய்வம் குலதெய்வம்ங்கிறது எங்களுக்கு நிறைகுல தெய்வம் தான்.
வழிபட்டு இருக்கோம்.
சாஸ்தா எங்களுக்கு இருக்குது. இது வழிபடுற தெய்வம் சிங்கம்பட்டிக்கு, கீழாம்பூருக்கு, TENKASI க்கு இது வந்து முக்கியமான தெய்வம் எங்களுக்கு. பன்னெண்டு வருஷம்.
யாதவர்களோட தொழில் குலத்தொழில் வந்து நம்ம ஆடு மாடு மேய்க்கிறது. அப்படி ஆடு மாடு மேய்க்கிறப்ப அவங்க கூட இருந்து சாமியை அவங்க கூட வந்துன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆடு மாடு இருக்க இவங்க இருக்கு, இவங்க கூட கூட சாப்பாடு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டு வந்துச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி வந்து செய்வோம். அதை அவங்க முன்னாடி தாத்தா வழிபட்டாங்க, அப்புறம் அப்பா வழிபட்டாங்க. அந்த பரம்பரையில் அப்படி நாங்கள் வழிபட்டு இருக்கோம். இன்னும் அடுத்த தலைமுறையும் அதே தொடர்ந்து வருவாங்க, ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம்.
என் பேர் ஐயப்பன், TENKASI தான். TENKASI தான் எங்களுக்கு குலதெய்வம் இதான். நாங்களும் பிறந்ததுலேருந்து இந்த சாமி தான் எங்களுக்கு எல்லாமே. வருஷ வருஷம் வருஷம் வருவோம். இடையில மாதம் மாதம் பூஜை நடக்கும்போது எல்லா டைமும் எங்களுக்கு எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்கும். ஆமாம், கொரோனாவால் வந்து ரெண்டு வருஷம் சா கடை சாமி பார்க்க இது கும்பாபிஷேகம், அதனால தான் லேட் ஆச்சு. இல்லைன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நடக்க வேண்டியது தான்.
பன்னெண்டு வருஷம் கழிச்சு இந்த கும்பாபிஷேகம் நடக்கு அப்படின்றாங்க. அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த பாக்கியம் எங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கு, அவர் கொடுத்து வச்சிருக்காரு, அதை தான் சொல்ல முடியும்.
என்ன தொழில், என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
நான் சென்னையில் டிவிஎஸ்ல ஒர்க் பண்ணுறேன்.
உங்கள் பேர்?
என் பேர் அருணாச்சலம், MATHALAMPARAI கோயில் திருவிழாவுக்கு சாமி கும்பிட வந்திருக்கோம். ஆமாம்,
கும்பாபிஷேகம் கலந்துடுவாங்க எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம பாக்கியம் நல்லா இருக்குது. பன்னெண்டு பன்னெண்டு வருஷத்துக்கு நடக்கக்கூடியது. நம்ம கலந்துக்கிட்டோம், குடும்பத்தோடு வந்திருக்கோம். எங்கள் குலதெய்வமும் இதுதான். சாமி தரிசனம் நல்லா இருக்குது, நல்ல மன திருப்தியாக இருக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பேர் முத்துகிருஷ்ணன், சென்னை, சொந்த ஊர் கள்ளக்குறிச்சி. மெட்ராஸில் இருக்கோம், டிரைவராக இருக்கோம். கோயில் எங்கள் சொந்த கோயில் தான். எல்லாம் சாமி கும்பிட்றதுக்காக தான் கும்பாபிஷேகத்துக்கு வரணும்னு வந்தோம். வரிக்காரங்க நாங்கள்லாம், அதனால் எல்லாருமே சேர்ந்து வந்து சாமி கும்பிட்டு போகணுன்ட்டு வந்தோம். எல்லாமே நல்லபடியாக நினசராக இருக்கு, நல்லபடியாக இருக்கும்.
சரி, நன்றிண்ணே. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேரா சிவன், சிவன் கொட்டாகுளம்.
நீங்கள் எத்தனை வருஷமா அந்த கோயிலுக்கு வரீங்க?
ஆ,
எத்தனை வருஷமா அந்த கோயிலுக்கு வரீங்க?
நான் கல்யாணம் முப்பது வருஷம் வரேன்.
பொண்ணு கட்டிருக்காரு, பொண்ணு கட்டிலேருந்து வந்துகிட்டு இருக்காரு.
முப்பது வருஷம் வரேன்.
இல்லை, அவங்க கோயில் அவங்க கோயில் வேற, குடும்பத்தில் பொண்ணு கட்டிருக்காங்க.
நான் முப்பது வருஷம் வரேன்.
முப்பது வருஷமா வரோம்.
ஆமாம்.
சரி, நன்றி நன்றி. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
கோபாலகிருஷ்ணன்.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
வைராகிபுரத்துலேருந்து வந்துருக்கோம்.
இந்த கோயிலுக்கு எத்தனை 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 வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க?
அது சின்ன பையன்லேருந்து மூணு தலைமுறையாக சாமி கும்பிட்டுருக்கோம். மூணு தலைமுறையாக கும்பிட்டுருக்கோம்.
சரி, இப்போ நீங்கள் வைராகுளத்தில் என்ன பண்ணுறீங்க? வைராகுளம்
வைர வைராகுளத்தில் கோயில் நிர்வாகம், ஐயா கோயில் நிர்வாகம் பார்த்துட்டு
இந்த கோயிலில் பன்னெண்டு வரு பன்னெண்டாவது வருஷமாக பன்னெண்டு வருஷம் கழிச்சு கும்பாபிஷேகம் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. அதை கலந்துக்கிட்டது உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப மன திருப்தியாக இருக்குது. ரொம்ப சீரும் சிறப்பாக கும்பாபிஷேகம் நடந்துகிட்டு இருக்குது. மக்கள் வெள்ளம் இந்த கடல் அலை போல் தலைவர்களாக மக்கள் வெள்ளம் இருந்துகிட்டு இருக்குது. கும்பாபிஷேகம் கசமாடசாமி சமேதர் பிரமரத்தம்மன் சகல பரிவாரங்களுக்கும் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்று கொண்டு.
நன்றி. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஆமாம், ஆம்பூர்ப்பா மாசானம்.
நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
இப்போ அது பத்து அறுபது வருஷமாக இருக்குது.
இந்த கோயிலை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் ஏதாவது? இந்த பன்னெண்டு வருஷங்களுக்கு பன்னெண்டு வருஷம் கழிச்சு கும்பாபிஷேகம் எப்படி இருக்கும் உங்களுக்கு?
வரும், கும்பாபிஷேகம் நல்லாயிருக்கும். ம்.
சரி, நன்றி.
இந்த கோயில் வந்து ஆம்பூர்லேருந்து ஆம்பூர்லேருந்து ஆடு கொண்டாந்து இந்த வயக்காட்டில் போட்டுருந்துருக்காங்க.
சரி சரி சரி
அப்போ இந்த ஆடு போட்டிருக்கும்போது இந்த கோயில் வாசலில் கடை போட்டுருந்துருக்காங்க.
ஆ
கடை போட்டதில் அப்படியே இந்த க கோயில் வாசலில் கூட அப்போ வயக்காடு சும்மா தான் கிடந்திருக்கா. கடை போட்டிருந்ததில் இந்த சாமி இருந்திருக்கு. அப்போ இவங்க சாமி கும்பிட்டு கா அங்கனே படுத்துருந்துருக்காங்க.
ஆ
அப்புறம் கடைசி ஆடுகளை ஊருக்கு பற்றிட்டு போகும்போது இந்த சாமி கூட கூடயே ஆம்பூருக்கு வந்துட்டு, ஆம்பூருக்கு வந்தவுடனே அங்கே வந்து ரொம்ப இது பண்ணி எனக்கு நான் இந்த மாதிரி சிங்கம்பட்டியில் அயன் சிங்கம்பட்டியில் இதுலேருந்து வந்திருக்கேன், அதனால் எனக்கு நீங்கள் அங்கே நிலையம் போட்டு கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
சரி சரி. சாமி கூடயே வந்துடுச்சு. ம்
சொன்ன உடனே சரின்ட்டு அங்கேருந்து வந்து இவங்க இது பண்ணி வன்னிய நம்பியார் கோயில், வன்னிய நம்பியாருங்கிற ஆள் தான் ஆடு மேய்ச்சிருக்காரு.
ம் சரி சரி
அவர் வந்து இந்த அன்றைக்கி இங்கே நிலையம் போட்டு இது பண்ணி வச்சுருக்காரு. அதனால் வருஷம் வருஷம் அங்கே வந்துக்கிட்டு இருப்போம்.
சரி.
அதனால் அன்னைக்கு வந்து வெறும் சின்ன இதாக கோயிலாக இருந்தது, வெறும் சிலை மட்டும் இருந்தது.
இப்போ
இன்றைக்கு எல்லாம் கட்டி ரொம்ப இதாக்கிட்டு ரொம்ப கிராண்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
கும்பாபிஷேகம் பண்ணி ரொம்ப கிராண்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
அந்த காலத்தில் மூணு நாலு நாலு தலைமுறைக்கு முன்னாடி உள்ளது. ஆமாம், நாலு தலைமுறைக்கு முன்னாடி வன்னிய நம்பியார்.
சரி சரி, நன்றிண்ணே.
அதாவது இந்த அயன் சிங்கம்பட்டியில் கசமாடசாமி கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் வந்து MAYURI TV கலந்துக்கிட்டு அதை நேரடியாக நேர்முக ஒளிபரப்பு பண்ணுறதுக்கு எனக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிடுவேன். அப்புறம் இந்த கோயிலுடைய வரலாறு கொஞ்சம் வித்தியாசமானதாக தான் இருக்கும். அதாவது பொதுவாக இந்து சாஸ்திரத்தில் எப்படின்னா எந்த தெய்வங்களுமே நேரடியாக வந்து யாருக்கும் அருள் பாலிக்காது. பகவானே அப்போக்கு அப்போதே தச கிருஷ்ணர் தச அவதாரம் எடுத்திருக்கார். அதே மாதிரி தெய்வங்கள் அவதாரம் எடுத்து அதன் மூலமாக தான் மக்களுக்கு பிர பிரபலமாகும். அந்த வகையில் பார்த்தா இந்த கசமாட சாமியும் ஒரு அவதாரம் தான். அதாவது இப்போ எல்லாம் இந்து சாஸ்திரத்தை சொல்ல மாதிரி பார்வதிக்கும் பரமசிவருக்கும் ஒவ்வொரு வருஷமும் திருக்கல்யாணம் நடக்கிறதாகவும் அதை தேவர்கள் அதை அந்த க கண்டுகளிக்க போகிறதாகவும் இந்து சாஸ்திரம் அது எல்லா புராணங்கள்லேயும் வரும். அதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது எல்லா தேவர்களும் வட கைலாசத்தில் குறை கூடுனதுனால தென் கைலாசம் ஒசந்து போச்சு, வட கைலாசம் தாழ்ந்து போச்சு. பூமி பாரத்தை தாங்க முடியாத அஷ்டரிக ரிஷிகள் எட்டு பேரும் பூமியை விட்டுட்டாங்க, பூமி பாரம் தாங்காமல். அதனோட அது விஷயம் தெரிஞ்சதும் உடனே த அகசியரை தென் கைலாசத்துக்கு போய் கையமத்துக்கு வர சொன்னார். அகசியர் வந்து உருவத்தில் சிறிய ஆளாக இருந்தாலும் அறிவுலையும் திறமையிலும் பெரிய ஆள், வலுவான ஆள். அதனால் அவரை அனுப்பலாம்னு அனுப்பி அவர் வந்து தென்காலம் வந்திருக்கும் போது தான் அந்த இந்த நிலைமைக்கு காரணமாக இருந்த அஷ்டரிஷிகளை பகவான், அதாவது பரமசிவர் வந்து ஜபிச்சிருந்தார். நீங்கள் அஷ்டரிஷிகள் எட்டு பேரும் ரெண்டு பேரும் ரெண்டு முதலையாகவும் ரெண்டு பேரும் ரெண்டு நாய்க்குட்டியாகவும் போகிற ச கொசுவாக திருச்சிட்டு அகஸ்தியர் தென் கைலாசம் வரும்போது அந்த கமண்டலத்துக்குள்ளே கமண்டல கங்கையில் அடைச்சி அனுப்பிடுறாரு. அப்புறம் அவர் அதுக்கு தென் தென் கைலாசம் வந்து அங்கே உடந்த உடனே இருந்த உடனே பொதியமலையில் போய் இருக்க இடம் பார்த்து இருக்கார். அப்போது வந்து அந்த க கமண்டலம் வெடித்து அது மூணு ஆறாக வருது. அதில் ஒன்று கா தாமிரபரணி ஆறு. இந்த தண்ணியில் அந்த கொசு க கமண்டலத்தில் இருந்த கொசுக்கள் வந்து அங்கே வந்துடுது. அது அத்தியாளநல்லூர் ஆதிமூல பெருமாள் கசத்தில் வந்து ரெண்டு முதலையாக வந்து அது வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில் என்ன இதுன்னா, அந்த மணப்பந்தலில் மணமேடையில் பரமேஸ்வரன் பார்வதிக்கு அமைச்சிருந்த மணமேடையில் அந்த மணமேடையை அலங்கரித்தவன் வந்து ஒரு மரப்பாவை செஞ்சு சந்தனத்தை கட்டையால் மரப்பாவை செஞ்சு ஆண் பாவையாகவும் பெண் பாவையாகவும் அவன் கட்டி தூக்கியிருக்கான். அந்த பார்த்து தான் பார்வதியே அந்த நேரத்தில் இதுகளுக்கு உயிர் கொடுத்து பார்க்கணும் அப்படின்னு பரமேஸ்வரர்கிட்ட கேட்கு. அந்த பரம் பரமேஸ்வரர் உடனே அதை உயிர் கொடுத்து அவங்கள மா மனித உருவாக ச சிருஷ்டித்து விடுதார். அவருக்கு பேர் மாடப்ப DEVAR. அவளை மாடிப்பிள்ளை பெண்கொடையா அப்படின்னு சொல்லி பெண்கள் விட்டு விட்டு இவங்களுக்கும் பாம்ப விமோசனம் எங்கே கொடுக்கணும்னா அந்த அத்தாளநல்லூர் ஆதிமூல பெருமாள் கஷ்டத்தில் கொடுக்கணும்னு சொல்லி பூமி பூலோகத்துக்கு அனுப்பி வந்துருந்தார். பூலோகத்துக்கு வந்ததுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை பிறகு, ரொம்ப நாள் குழந்தை எல்லாம் குழந்தை பிறகு. அதுதான் கசமாட சாமி. அவர் சோழராஜாட்ட போய் மந்திரியாக இருக்கிற காலத்தில் இந்த இந்த புண்ணிய ஸ்தலங்கள்லாம் சுற்றி பார்க்க வரும்போது அத்தாளநல்லூர் ஆதிமூல பெருமாள் க ஸ்தலம் வந்து ரொம்பவும் மிக முக்கியமான ஸ்தலம். அந்த ஸ்தலத்தில் அவங்க வந்து தங்கி இருக்கும்போது அங்கே வந்து அந்த முதலையை வந்து யானை அந்த கோயிலுக்கு அந்த அத்தாளநல்லூர் கோயிலுக்கு வந்து வெள்ளை யானை மூலமாக தீர்த்தம் எடுத்து வந்து அபிஷேகம் பண்ணுறதா வழக்கம். அந்த முறையில் ஒரு நாள் தீப தீர்த்தம் எடுக்க போகும்போது அந்த கஷ்டத்தில் கிடந்த முதலை வந்து யானையுடைய துதிக்கையை பிடிச்சி இழுத்துருது. உடனே யானை பகவானை நினச்சி சத்தம் கொடுக்கு. பகவான் வானத்திலேருந்து ஒரு சரவணத்தை போடுறாரு. அது ஒரு பெரிய இடி விழுந்த மாதிரி இருந்தது. அந்த அதிர்ச்சியில் முதல்ல விட்டுட்டு தண்ணிக்குள்ளே போயிடுது. யானை கரைக்கு வந்துடுது. அதுக்கப்புறம் அந்த பூசாரி அதை பார்த்து அவனை பூசை பண்ண மாட்டோங்காரு. அப்போ அந்த முதலையை பிடிக்க ஏற்பாடு பண்ணுவாங்க. யார் பண்ணலாம்னு பார்த்தா வடநாட்டிலேருந்து சோழ தேசத்துலேருந்து ராஜா வந்திருக்காரு, அவர்கிட்ட மந்திரி இருக்காங்க, அவங்கள பிடிக்க சொல்லலாம்னாலும் அவர் பல மந்திரிகளுக்கு ஆள் விடுதாரு. அதில் திறமையான ஆள் கசமுத்து மந்திரிங்கிறதுனால இவரை வந்து மா பிடிக்க சொல்கிறாங்க. இவர் வந்து முதலையும் பிடிச்சி கரையில் ஓட்டுறாரு. பூசையும் ஒழுங்காக நடக்குது. இந்த சூழ்நிலையில் தான் வடக்கா நாட்டிலேருந்து கள்ள நாட்டார்கள் வந்து களவாங்கிறதுக்கு வராங்க. இவர் அந்த நைட்டில் அந்த இதில் நைட்டில் அந்த ஆற்றுல தூண்டி போட்டுக்கிட்டு இருக்காரு. அடுத்த முதல்ல ஒரு முதலையை பிடிச்சிட்டு ரெண்டாவது முதலைக்கு தூண்டி போட்டுக்கிட்டு இருக்கும்போது இவரை பார்த்து அந்த கள்ள நாட்டார் கழுத்தில் வந்து இவர் கழுத்தில் கிடந்த சரப்பளியை அத்துட்டு போகணும், களை வாங்கணும்னு வந்து களவாட வராங்க. களவாட வரும்போது இவருக்கும் கள்ள நாட்டாருக்கும் சண்டை நடக்கு. சண்டையில் அவங்க ஏழு பேர் வந்திருக்காங்க. ஏழு பேரையும் கொண்டு போட்டார். ஆனாலும் அதில் ஒருத்தன் ஒரு அரை உயிராக குப்புறப்படுத்திக்கிட்டான். அதை இறந்து போனாம்னு நினச்சிக்கிட்டு இவர் கொஞ்சம் அசால்ட்டாக இருக்கிற நேரத்தில் அந்த கள்ள நாட்டார் எந்திரிச்சு வந்து இவரை பின்னாலோடி வந்து குத்திட்டான். பின்னாலோடி குத்துனது இவர் ஒரு வேகத்தில் இருந்து திரும்பி பழையபடி அவனையும் கையில் இருந்த வாளை வச்சு வெட்டிட்டார். ஏழு பேர் களை நாட்டாருன்னு செத்து போயிட்டாங்க. இவரும் இறந்து போனார். உடனே பகவான் வந்து இவருக்கு விமோசனம் கொடுத்து வானலோகத்துக்கு தெய்வ பிறப்பாக சிருஷ்டித்தார். அப்படி தான் இந்த கசமாட சாமி உருவாகுச்சு. இந்த கசமாட சாமி அப்படி வரும்போது எப்படி நம்மளை வணங்குறதுக்கு ஆள் வேணும், அடிமைகள் வேணும், பக்தர்கள் வேணும், தொண்டர்கள் வேணும்னு சாமி பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் தான் மணித்தாரில் நம்ம மணி SINGAMPATTI மலையில் மணித்தார் பக்கத்தில் வைரமல்லம்னு ஒரு ஊர் இடம் இருக்குது. அந்த இடத்துல அந்த வைர ஆம்பூர்லேருந்து வன்னிய நம்பியாருங்கிற ஆள் கொண்டாந்து ஆடு மாடு போட்டு மேய்ச்சிக்கிட்டு இருந்தார். மேய்ச்சிக்கிட்டு இருக்கிற காலத்தில் இந்த சாமி அவரை ஆள் அடிமை பிடிக்கணுங்கிறக்காக சும்மா பயங்காட்டி அடிமை பிடிச்சிருக்கு. அப்போ அவர் மயங்கி விழுந்து கிடந்திருக்காரு. அந்த நேரம் சிங்கம்பட்டியில் இருக்கிறக்கூடிய சிவந்தியப்ப தேருங்கிற ஆள் வந்து வயக்காடு சுற்றி பார்க்க போயிருக்காரு. அவர் பார்த்தோன்னா ஐயோ இது வன்னிய நம்பியார்லாம் படுத்திருக்காரு, நம்ம இவரை தூக்கிட்டு போகணும்னு தூக்கி வண்டி சுக்கு தண்ணி போட்டு வச்சு காப்பாற்றி விட்டதுக்கப்புறம் அவருக்கு நோய் மாறி மாறி காய்ச்சல் தீரல, குறத்தியை கூட்டி குறி கேட்கும்போது அந்த குறியில் தொலங்கிடுது. இது வந்து வேற ஒன்றும் இல்லை, ஒரு தெய்வம் தான் கசமாட தெய்வம், இதை நீ வச்சு வணங்கினாக்கே உனக்கு குடும்பம் நல்லா இருக்கும்னு சொன்னார். அன்னையிலேருந்து அவர் தெய்வமாக ஆகிட்டார். அவரை கொண்டு வந்து சிங்கம்பட்டியில் அந்த கரையில் தாமிரபரணி ஆற்றுகளில் கிளை நதியாக SINGAMPATTI பெருங்கால் கரையில் அவருக்கு நிலையம் போட்டு கொடுத்து அங்கேருந்து சிலையெல்லாம் வச்சு அன்னையிலேருந்து இந்த மக்கள் வழிபட்டுக்கிட்டு வராங்க. இந்த வழிபாடு நடத்துகிற குடும்பங்கள் எந்த குடும்பங்களும் இது வரைக்கும் இதில் தாழ்வாக இல்லை, நல்லா ரொம்ப விருத்தியாக இருந்துக்கிட்டு இருக்குது. இது கடந்த பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் இதுக்கு ஒரு பெரிய கும்பாபிஷேகம் நடந்தது. அதுக்கப்புறம் மிகவும் ரொம்பவும் பிரச்சனை பிரபலமாயிட்டு இந்த கோயில். இந்த கோயிலுக்கு அவங்க யாரெல்லாம்னா நான் சிங்கம்பட்டியில் இருக்க தேவமாரும், ஆம்பூரில் இருக்கிற நம்பிமாரும், TENKASI யில் இருக்க நம்பிமாரும், இது போகவும் மற்ற எல்லா கம்யூனிட்டிக்காரங்களும், அதாவது தெங்க புளியரையிலேருந்து நாயுடுமார் வராங்க, விகேபுரத்துலேருந்து நாயுடுமார் வராங்க, திருச்சியில் இருக்காங்க இதுக்கு வரிக்காரங்க, எங்கள் சாஸ்தா எங்கள் குலதெய்வம் அப்படின்னு சொல்லி அப்பப்போ வராங்க. அது நம்ம கூட தெரிய மாட்டேன். நான் இந்த பக்கத்தில் வய வச்சுருக்கனால டெய்லி வர்றதுனால அந்தந்த ஆள் எந்த ஊர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிடுது. இல்லைன்னா பொதுவாக நான் எப்போவுமே ஒரு கொடை கடைனா கடை சொல்லின்னா தான் எல்லாருக்கும் கோயிலுக்கு வருவாங்க. நான் டெய்லி வர்றதுனால ஏதாவது ஒரு மாற்று சமுதாயத்தாலும் வந்துக்கிட்டு தான் இருக்குது, நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அவ்வளோ ஒரு பிரபலமான இது தெய்வம். ஆனால் நம்பிக்கையான தெய்வம். நம்பிக்கை தான் கடவுள். கல் என்றாலும் அது கல், கடவுள் என்றால் கடவுள், தெய்வம் என்றால் அது தெய்வம்னு அப்போவே பாடியிருக்காங்க. அந்த முறையில் பார்த்தா இது உண்மையான தெய்வம். அதனுடைய அறிகுறிகளை நம்ம நம்பி பார்த்தோம்னா, நம்ம இன்றைக்கி ஒரு அவதூறாக சாமியை பற்றி பேசிட்டு ஏதாவது காரியம் செஞ்சோம்னா அதனுடைய அறிகுறி நமக்கு உடனே தெரியும். அப்போ நம்ம சிந்திச்சு பார்த்தா, ஓஹோ ஏன் இன்றைக்கி இந்த நம்ம நடந்து போனோம் கல் தட்டுச்சு அப்படின்னு சொன்னால் சும்மா தானே நல்ல ரோட்டில் தானே போகிறோம், ஏன் கல் தட்டுச்சுன்னு யோசனை பண்ணியா, ஆமாம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் நம்ம வந்து இந்த மாதிரி சாமி என்ன சாத்தா என்னன்னு கொஞ்சம் பேசணும், நாத்திகம் பேசணும்ல, அதனால தான் இந்த பனிஷ்மெண்ட் பண்ணி சிந்திச்சு பார்க்கலாம். அந்த மாதிரி இந்த தெய்வம் அப்போதைக்கு அப்போதே அவங்க நம்ம மக்களையும் அவங்களையும் வான் பண்ணிக்கிட்டு இருக்குது. குறிப்பாக என்னுடைய இதை பார்த்தீங்கன்னா எங்கள் குடும்பம் இப்போ தாத்தா பேரங்காலத்தில் இருந்து இந்த கோயில் தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எனக்கு திருமணமாகி கொஞ்ச நாளாக குழந்தை இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் சாமியை வேண்டிக்கிட்டேன், உடனே குழந்தை பிறந்தது. அதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு காட்டுக்குள்ளே இருந்ததுனால மின் விளக்கு வசதி இல்லாமல் இருந்து அப்போவுமே மின்சார வசதி ஏற்படுத்தி கொடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து இன்ன தேதி வரைக்கும் அந்த மின்ச மின் கட்டணம் பூரா நானே செலுத்திக்கிட்டு இருக்கேன். அதை என்னைக்காவது ஒரு நாளைக்கு என்ன சடைச்சி ஐயோ இதை வேறு யார்ட்டாவது கொடுத்துடலாமா அப்படின்னு நான் தப்பாக நினச்சா கூட உடனே அன்னைக்கு அதுக்கு ஒரு அறிகுறி தெரியும். ஆகா, நம்ம நினச்சது தவறு, நம்ம இருக்கிறது வரைக்கும் முடிஞ்சது வரைக்கும் இதை தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கணும்னு தான் நினைக்கும். இதே மாதிரி தான் நான் மட்டும் இல்லை, இந்த இதுக்கு வரக்கூடிய பக்தர்கள், அடிமைகள், வரிக்காரங்கள் எல்லாருமே நடந்துக்கிட்டு இருக்காங்க. நாளுக்கு நாள் இந்த கோயிலினுடைய கூட்டம் கூடிக்கிட்டு தான் இருக்க தவிர இது குறையலை. அது போக இந்த கோயிலுக்கு சரியான பாதை இல்லாமல் ஒரு நேரத்தில் இருந்தது. இதுக்கு முந்தின பீரியடில் சிவகுருநாதன் பீரியடில் அந்த ரோட்டை கொஞ்சம் விஸ்தீர்ணம் பண்ண ரோட்டை நம்ம இடத்த கணக்கு பண்ணி கொடுத்தோம். அவர் வந்து தார் ரோடு போட்டு போனார். அதுக்கப்புறம் அது பராமரிப்பு இல்லாமலே கிடக்கு. இன்னும் மீண்டும் இப்போ இந்த அரசு அரசு அதை சரி பண்ணி கொடுத்தா மிகவும் நல்லாயிருக்கும். இன்னும் கோயில் இந்த கோயில் பிரச பிரபலமாகும்.